semmai மன்றல் - ‘எளியோரின் இல்லறத் துவக்கம்’. திரு. senthamizhan அவர்கள் இயக்கிய 'பாலை' திரைப்படத்தின் துணைத் தலைப்பு 'எளியோர் செய்த போர்'. அதிலிருந்து நான் களவாடிக் கொண்டது 'எளியோரின் இல்லறத் துவக்கம்'. அவர் மீட்டுருவாக்கம் செய்த போர் போல அவரும் செம்மைச் சமூகமும் மீட்டுருவாக்கம் செய்த மரபின் வழி மன்றல் விழா இது. தமிழ் நெறி அல்ல, தமிழே நெறி எனக்கொண்ட ஒரு ஆசானும் அவர் கட்டியெழுப்பியுள்ள சமூகமும் வேறெப்படி ஒரு மணவிழாவை தமிழுக்கு வெளியே நடத்திவிட முடியும்? தமிழுக்குள் இறைமடி மீது நிகழ்ந்த இம்மன்றல் எம் போன்ற செம்மையினருக்கு எண்ணி வியக்கவும் கூடிக் களிக்கவும் ஒரு கொண்டாட்டம். பெயரிட்ட போதே திருமணம் என்ற திரிபை மன்றல் என நெறிப்படுத்தினார் ஆசான் ம.செந்தமிழன். நிலமும் பொழுதும் முதற்பொருள் என்று ஆயிரமாயிரம் ஆண்டுகள் தொழும் இச்சமூகத்தில் நிரலுக்கு இயல்பாக முதற்பொருளால் எல்லை காட்டினார். நிரலின் ஒவ்வொரு கூறையும் அதற்கான செம்மையினரையும் பொருத்தமாக அவரே தேர்வும் செய்தார். இல்லறப் பட்டறிவுப் பகிர்வு, தலைவனும் தலைவியும் தன்னறிமுகம் செய்தல், உற்றார் உறவுரைத்தல், செவிலித்தாயர் முன்னிலையில் வழியனுப்புதல் என தற்கால தலைமுறைகள் சில தலைவைத்தும் பார்த்திராத மரபின் மடிக்கு திரை விலக்கினார். சான்றோரின் வாழ்த்துரையில் பெயரளவில் இல்லாமல் தமிழ்ச் சமூகத்தின் சமகாலச் சான்றெனவே வாழும் ஐயா தமிழ்த்திரு பெ. மணியரசன் அவர்கள் மற்றும் ஐயா தமிழ்த்திரு கி. வெங்கட்ராமன் அவர்கள் வாழ்த்துரைகள் வழங்கியது சால பொருத்தம். கொண்டாட்டத்தின் விளைவு மனக்களிப்பே, பகட்டல்ல என எளிமையான நிகழ்விது, தேவைக்கு மேல் ஒரு அங்குலம் கூட செயலாற்றாதீர் என பொறுப்பாளர்களிடம் வரையறுத்திருந்தார் ஆசான் ம.செந்தமிழன். பகட்டின் வெளிப்பாடான பரிசுப் பொருட்கள் கூடாது என்பதை பொதுவெளியில் ஒரு அறிவிப்பாகவே செய்தார். இனிக்க இனிக்க மணக்க மணக்க நடைபெற்ற இந்நிகழ்வில் பெரும் பங்காற்றியோர் semmai இளையோர் என்றால் நம்ப முடிகிறதா? பெற்ற பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் செய்து வைத்தலே பிறவிக் கடன் என சிதைந்திருக்கும் இச்சூழலில் இளையோர் முன்னின்று செய்த ஏற்பாடுகளும் ஒருங்கிணைப்பும் எளியோரால் எளியோரின் இல்லற துவக்கமாகவே அமைந்தது.
semmai நிகழ்வுகள் கொண்டாட்டங்கள் மட்டுமல்ல, நெகிழ்ச்சியானவை. தனிப்பட்ட வகையில் எனக்கு அண்ணன் அண்ணி மகள் சங்கீத நிலா, செம்மையினரான சங்கர் மனதிற்கு நெருக்கமான இளவல். செம்மையினர் அனைவரும் தம்முள் ஒவ்வொருவரும் உறவே. இச்சமூகத்தை கட்டமைத்து வழிநடத்தும் திரு senthamizhan அவர்களுக்கு அனைவரும் குழந்தைகளே. ஆயினும் செம்மையின் முதல் மன்றல் விழாவான இஃது அவருக்கே நெகிழ்ச்சியான நிகழ்வாக அமைந்தது. அந்நிகழ்ச்சி அவரது உரையிலேயே வெளிப்பட்டது. பட்டினத்தார் பயிலகத்தில் இடமளித்து இந்நிகழ்வையும் ஏற்பாடு செய்தோர் semmai திருத்தொண்டர் திரு காசிராமன் மற்றும் அவர் குடும்பத்தினர். தங்குமிடம், உணவு, விருந்தோம்பல் ஆகியவற்றில் தெரிந்த நிறைவு அவரது மனத்தின் வெளிப்பாடு. உச்ச நிகழ்வான வழியனுப்புதல் நிகழ்வில் தம்பி நிகரன், திரு senthamizhan ஆகியோரின் இசைக்கு ஒரு கூட்டமே ஆடியது களிப்பின் உச்சம். மணமான இணையர் பலர், நாங்கள் உட்பட, நம் திருமணம் இப்படி ஒரு மன்றல் விழாவாக இருந்திருக்கலாமே என்று தங்கள் ஏக்கத்தை வெளிப்படுத்தினர். என்னதான் கொண்டாட்டமும் நெகிழ்ச்சியும் எனினும் சிந்தனையை தூண்டாமலா அவர் ஆசான்? மணமக்கள் என்ன சாதி, என்ன வர்க்கம் என்பது ஒரு பொருட்டே அல்ல இந்நிகழ்வில். சாதி, வர்க்கம், மதம் இன்ன பிற வேறுபாடுகள் என்றுமே இல்லை semmai சமூகத்தில். போலி சடங்குகளும் பிறர் காலடி வருடும் போலித்தனங்களும் எட்டும் தூரத்தில் கூட இல்லை. இதுவன்றோ மரபு, இதுவன்றோ சிந்தனை வளர்ச்சி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றொழுகும் நெறியில் தமிழில் சாதிக்கொரு மேடையும் சடங்கும் யார் தந்தது? இந்த குட்டிச்சுவரை அகற்றுவது அன்றோ சிந்தனை வளர்ச்சி? அதே குட்டிச்சுவருக்கு எதிரில் ஆறு அங்குலம் கூடுதலாக கட்டினால் அதெப்படி பெரிய சுவர்? இந்த நாற்புறமும் சூழ்ந்த குட்டிச்சுவருக்குள் மறை ஏது? சடங்குகளின் ஆரவாரம் அல்லது மறுப்போசைக்கு மத்தியில் இறை உறைய வாய்ப்பே ஏது? தற்கால த திருமண நடைமுறைகளால் உயிரிழப்புகள் எத்தனை? பொருளாதார சிக்கல்கள் எத்தனை? சமூக சீரழிவுகள் எத்தனை? மனமுறிவுகள் தான் எத்தனை எத்தனை? வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார் என சடங்குகளின் சாக்கடையில் சிக்கியிருக்கும் தமிழ்ச் சமூகத்தை மரபெனும் மாமன்றம் சேர்க்க இதுபோன்ற மன்றல் நிகழ்வுகள் நிறைய தேவை. மரபே சிந்தனை எனும் மரம் துளிர்க்கவும் வளரவும் ஏதுவான நிலம். மரபெனும் தேரின் வடம்பிடிக்க வாரீர். அனைவருக்கும் அம்மையப்பர் அருள் நிறைவதாக.